ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடி வந்து ரொம்ப அதிகமாக கொட்டுதுன்னா இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வெத்தலை, பூண்டு வச்சுருக்கேன். இப்போ இதனால் பூண்டை உரிச்சிக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு, 2 வெத்தலை எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து தலையில் தேய்ச்சிட்டு நம்ம நார்மலாக இருக்க போகிறோன்னா தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணலாம். இல்லை தலையை தேய்ச்சி நான் குளிக்க போகிறேன்னா நல்லெண்ணெயை வந்து எடுத்துக்கலாங்க. அதிகப்படி முடி கொட்டுது, கை வச்சாலே முடி வந்து அப்படியே வந்து கையோடு வருது. கொட்டின இடத்துல முடி வளரலைன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 2 வெத்தலை போதும் 100 கிராம் எண்ணெய்க்கு. 100 மில்லி எடுத்தோன்னா அதுக்கு 2 வெத்தலை, 6 பல்லு பூண்டு போதும். அதுக்கு மேலே எதையும் சேர்க்கணும்னு இல்லை. இது செம்ம எஃபெக்டாக இருக்குங்க. வெத்தலையை வந்து இது போல் கிள்ளிக்குங்க. இப்போ நான் வந்து தலையை தேய்ச்சி குளிக்கிறதுக்காக தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால நல்லெண்ணெய் சேர்க்குறேன். வேஸ்ட்டான பேன் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெத்தலையும் போட்டு பூண்டையும் வந்து உரித்து சேர்த்துக்கோங்க. இது வந்து எப்படின்னா நல்ல முறுமுறுன்னு ஆகும் இல்லையா, கலரில் வந்து கோல்டன் ப்ரௌனில் வந்து பூண்டு வரணும். அந்த அளவுக்கு பூண்டு வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து வறுபடணும். வெத்தலை அதுக்குள்ளே நல்லாவே வந்து வறுபட்டுரும். இப்போ வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுக்கங்க. ஏன்னா வெத்தலை போட்ட கையோடையே எண்ணெய் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணுங்கள். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கை வச்சு பாருங்கள், வெது வெதுன்னு ஆகிற வரைக்கும் ஆற விடுங்க. தலையில் கரெக்டாக வருங்க, அந்த வடுகுலாம் இருக்கு இல்லையா, மேலேருந்து அப்படியே அப்ளை பண்ணுங்கள். உள்ளெல்லாம் நல்லா கை கொடுத்து தேய்ச்சி விடுங்க. நீங்கள் இதை ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். அவ்வளோ புது முடி பாருங்கள், தெரியுதா? இது சுருட்ட முடி உங்களுக்கு. இது வந்து அவ்வளோ முடி கொட்டிடுச்சு. இதை அப்ளை பண்ணதுக்கப்புறமா அவ்வளோ எஃபெக்ட் இருக்குங்க. உண்மையாகவே நல்ல ரிசல்ட் தருது. எண்ணெயை வந்து நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. 10 நிமிஷத்துக்கு மேலே ஊற விட வேண்டியதில்லை. பாருங்கள், நிறைய புது முடி, நிறைய சின்ன முடிங்க. பாருங்கள், தெரியுதா? நல்ல அடர்த்தியும் கொடுத்துருக்கு. உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இது தெரியாது. நிறைய அந்த காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் பாவங்க, அவங்களுக்கு வந்து நிறைய முடி கொட்டுறப்ப அதுதான் அவங்களோட டென்ஷனாகவே இருக்கும். இது நல்ல ரிசல்ட் தரும். பாருங்கள், இப்போ என் பொண்ணும் காலேஜ் தான் போயிட்டுருக்கா. இங்கே பாருங்கள், தலை குளிச்சுட்டு வந்தாச்சு. தெரியுதா? முடி நல்லா அடர்த்தி கொடுத்துருக்கு, கருப்பு கொடுத்துருக்கு. பாருங்கள், நீட்டும் இருக்குது. சுருட்ட முடினால ரொம்ப லாங் கிடையாது. ஆனால் வந்து இருக்க முடி செம்ம சூப்பராக இருக்குங்க. உண்மையாகவே நல்ல ரிசல்ட் தருது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து இப்படி காய்ச்சிட்டோன்னா இது வாடெல்லாம் ஒன்றும் பெருசாக வராதுங்க. நைட்டே வந்து கொஞ்சமாக தண்ணி தலையில் வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு படுத்துருங்க. படுத்து தூங்கிட்டு நார்மலாக காலைல வந்து எப்பயும் தலை வர்ற மாதிரி வாரிட்டு போயிடுங்க. இதுவே தலை குளிக்கணுன்னா காலையில் இது போல் தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு குளிங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? முடி எவ்வளோ நல்லா கருப்பாக ஷைனிங்கும் கொடுக்கும், கலர் கொடுக்கும். கருப்பாக அந்த ஒயிட் கலர்லாம் முடி வரும்ல சின்ன வயசுலேயே, அதெல்லாம் வந்து இருக்காது. கொட்டின இடத்துல முடி வளரும். பாருங்கள், சின்ன சின்ன முடி அவ்வளோ வளர்ந்துருக்கு. நல்ல ரிசல்ட் இருக்குங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஹார்ட்டின் கொடுங்க. நம்ம சேனலுக்கு